இனிய காலை வணக்கம். உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன், முக்கியமான ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். 2022 கிறிஸ்மஸ் அன்னைக்கு கேப்டன் வந்து அந்த இது சின்னமலை சர்ச்சுக்கு வந்திருந்தார், அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு. அப்போ வந்து ஒரு பாட்டி வந்துட்டு குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு அப்படியே தடுமாறிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் அண்ணன் கூட போயிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த ரொம்ப கும்பலாக இருந்ததால் அந்த பாட்டியால் போக முடியல. நான் ஒன்று என்ன பண்ணிட்டேன், அந்த பாட்டிக்கிட்ட அந்த குழந்தைய வாங்கி பாட்டி கையில் கூட கூப்பிட்டு சந்தில் குந்தில் பூந்து அந்த கும்பலை தாண்டி எடுத்து போய் கேப்டன் கிட்ட அப்படி அவங்க அண்ணி கேப்டனோட அவ தான் அண்ணி அங்கே இருந்தாங்க. கேப்டன் இப்படி இருந்தார், நான் இப்படி இப்படி நிற்கிறேன், நான் இந்த பக்கம் நிற்கிறேன், 3 பேர் இப்படி நிற்கிறோம். கேப்டன் கொஞ்சம் தள்ளி இருந்தார். அண்ணிக்கிட்ட சொல்லி, அண்ணி குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா, பேர் அவங்க பேர் என்ன பேர் வைக்கலாம் அப்படி அப்படியே கேட்டாங்க. பேர் என்ன பேர் வைக்கலாம்னு கேட்கும்போது நான் உடனே சொன்னேன், விஜயலதா அப்படின்னு சொன்னேன். விஜயலதா அப்படின்னா அவங்க பார்த்து அந்த பேர் கேட்டோம் என்னையும் கேப்டனையும் பார்த்தேன். கேப்டன் அப்போ அவ்வளோ ஒரு இது இல்லை, தெளிவில்லை. இருந்தாலும் என்ன என்ன அப்படின்னாரு. பேசும்போது அப்படியே கேட்டுட்டு பேர் வைக்கணும்னாங்க. விஜயலதா, விஜயலதா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே அந்த பேரை வச்சாங்க குழந்தைக்கு. 2022 கிறிஸ்மஸ் அன்னைக்கு குழந்தைக்கு பேர் வச்சுட்டு குழந்தை கையில் பைசா ஏதோ கொடுத்தாங்க. அவர் கேப்டன் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தார், வாங்க போகலாம் இருந்தாங்க. அவர் அப்படியே பொறுமையாக நடந்து போனார். இது ஏன் சொல்கிறேன்னாக்கா, அவருக்கு அந்த குழந்தைக்கு பேர் வச்சு ஒரு 3 வருஷம் இருக்கும். அந்த குழந்தை வாழ்கிற காலம் வரைக்கும் அந்த குழந்தைக்கு பேர் வச்சதில் நானும் கேப்டனும் கண்டிப்பாக இருப்பேன் அந்த குழந்தை கூட. ஏன்னா பேர் சொன்னது நான், வச்சது அவங்க. அந்த ஒரு இன்சிடெண்ட் எனக்கு so much happy happy. Thanks captain, அவர் கொடுத்தது தான் அது. கண்டிப்பாக ஏதோ ஒரு இதுவில் என் கல்யாணத்துக்கே ஒரு போஸ்டருக்கு அவரில் வந்துட்டார் அப்பயே. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயந்தான். Thanks to doctor புரட்சி கலைஞர் பொன்மனச்செல்வர் விஜயகாந்த் அவர்களுக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தோற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி. பயிரை காத்த போதும் வீண் பழிய சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழிய தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் எந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த பொண்ணு ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்துடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி தூளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.